அடுத்ததாக கடகம். கடகராசிக்காரர்களுக்கு பெரிய சோதனைகள் எதுவும் இல்லாத ஒரு நல்ல வாரம்னு சொல்லுவேன். ஐந்தாம் இடத்துல கடகராசிக்காரர்களுக்கு அங்கே சந்திரன் நீச்சத்தை அடைந்திருந்தாலும் கூட குருவின் பார்வையில மிகப்பெரிய அளவில் இருக்கிறார். வருகின்ற மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கடகராசிக்காரர்கள் அனைவருக்குமே அஷ்டம சனி விலகப் போகின்ற ஒரு சூழல். இந்த வாரத்திலிருந்தே ஒரு நாற்பது நாட்களுக்கு முன்பிருந்தே படிப்படியாக நல்ல முன்னேற்றங்களை கடகராசிக்காரர்களுக்கு சர்வ நிச்சயமாக கொண்டு வரும். ஆகவே கடகராசிக்காரர்கள் பெரிய அளவில் எதை பற்றியும் கவலைப்பட தேவையில்லாமல் நல்லவைகள் நடக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக கடகராசிக்காரர்களுக்கு உண்டு. எதை பற்றியும் இனிமே கவலைப்பட வேண்டாம். ரெண்டு வருடமாக ஆயில்யம் நட்சத்திரம், பூசம் நட்சத்திரம், புனர்பூச நட்சத்திரத்துல ஒரு பகுதி எல்லாருமே கொஞ்சம் அதிகமாக பாதிக்கப்பட்டீங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு இருபத்தி நான்கு கடகராசிக்காரர்களுக்கு சுத்தமாக நன்றாக இல்லை. எந்த அளவுல பாதிப்புகளை அடைந்தீர்களோ, அதாவது உயிரிழப்புகளை தவிர அந்த உயிரிழப்புகளை திருப்பி கொண்டு வர முடியாது. பணம் இழந்தவர்கள், நம்பிக்கை இழந்தவர்கள், மதிப்பிழந்தவர்கள், மானம் இழந்தவர்கள், ஏதேனும் ஒரு நிலையில அங்கம் சார்ந்த, மனம் சார்ந்த, உடல் சார்ந்த விஷயங்கள்ல பிரச்சனைகளை சந்தித்தவர்கள் எல்லாருக்குமே இந்த வாரத்திலிருந்தே கடகராசிக்காரர்களுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய அமைப்பு சர்வ நிச்சயமாக உண்டு. ராசிநாதன் இப்போது குருவின் பார்வையில் இருக்கிறார். முதல்ல பாத்தீங்கன்னா கடகத்திற்கு நான்கு ஐந்து ஆறாம் இடங்கள்ல வருவார். ராசி வலுத்திருக்கிறது. ராசிநாதன் ஓரளவுக்கு நன்றாகவே இருக்கிறார். அடுத்த மாதத்திலிருந்து உங்களுக்கு நன்மைகள் நடப்பதற்கான சில அடிப்படை அம்சங்கள் இப்போது உங்களுக்கு நடந்தே தீர வேண்டும் என்பதால் கடகராசிக்காரர்களுக்கு இந்த பிப்ரவரி பதினேழாம் தேதியிலிருந்து இருபத்தி மூன்றாம் தேதி வரையிலான இந்த வாரம் நன்மைகளை மட்டும்தாங்க சர்வ நிச்சயமா செய்யும். கடகராசிக்காரர்களை கடவுள் ஒருபோதும் கைவிட மாட்டார் என்பதை இந்த வாரம் நீங்க நிச்சயமாக உணர்ந்துக்குவீங்க. அதனால பெரிய சோகங்கள் எதுவும் இல்லாம இயல்பாக, அதாவது இப்போ இருக்கின்ற கஷ்டங்கள் அத்தனையும் தீர்வதற்கான ஆரம்ப அமைப்புகள் உருவாகக்கூடிய ஒரு நல்ல வாரமாகவே அமைந்திருக்கிறது. கடகத்தினர் எல்லோருக்கும் இந்த இனிய வாரம்.